பேரன்பு கொண்ட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை குறித்து பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டங்கள்லையும் வண்டல் மண் களிமண் எடுப்பதற்கு அரசாங்கமே அனுமதி கொடுத்துருக்காங்க. ஊரக வளர்ச்சித்துறையோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளும் சரி, PWD நீர்வளத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளும் சரி, இந்த நீர்நிலைகளை மண் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பர்பஸுக்கு மண் எடுத்துக்கலாம்னு அரசே அறிவிச்சிருக்காங்க. ஒன்று விவசாய நிலங்களை மேம்படுத்துவதற்கும், இன்னொன்று பார்த்திங்கன்னா மண் பாண்டம் செய்யக்கூடிய தொழிலாளர்களுடைய தன்னுடைய தொழிலை மேம்படுத்துவதற்குமான இந்த ரெண்டு விதமான சேவைகளுக்கு பயன்படுத்தலாம். இதர சேவைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 10 யூனிட் வரைக்கும் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு பார்த்திங்கன்னா பல விதிமுறைகள் இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்னோம், இந்த விதிமுறைகள் வந்து ஒரு சில விதிமுறைகளை வந்து நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் ஒவ்வொரு மாவட்டமும் அந்த விதிமுறைகள் உள்ளடக்கிய அறிவிப்பை வந்து வெளியிட்டிருப்பாங்க. இப்போ எங்கள் ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இத்தனை நீர்நிலைகளில் மண் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த சர்வே நம்பர் வாரியாக அந்த ஊரணி, ஏரி, கண்மாய், குளம் இந்த பெயர்களையும் பட்டியல் போட்டு எந்த வருவாய் கிராமத்தில் இருக்குது, எந்த கிராமத்தில் இருக்குங்கிற லிஸ்ட்டையும் போட்டு ஸோ எவ்வளோ எடுத்துக்க முடியும், எவ்வளோ அளவீடில் மண்ணை நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிற முதற்கொண்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒவ்வொரு மாவட்டமும் அந்த அறிவிப்பை பாஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ எங்கள் மாவட்டம் பார்த்திங்கன்னா ஒரு 30 பேஜ் வரைக்கும் அந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. மாவட்ட ஆட்சியர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதில் ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா பர்பஸ், என்னென்ன பர்பஸுக்கு நம்ம அதை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது 19 நிபந்தனைகள் சொல்லியிருக்காங்க. இந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தான் இந்த ஏரி, குளங்கள், கண்மாய், ஓடைகளில் வந்து மண் அள்ளிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த 19 நிபந்தனைகள் என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா வயநாடு பகுதியில் மிகப்பெரிய நிலச்சரிவு, மண் சரிவு ஏற்பட்டு நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்துட்டாங்க. இயற்கை என்பது ரொம்ப நம்ம வந்து கட்டி காப்பாற்றக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதை வந்து நம்ம அதோட போக்கில் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னு நம்ம இங்கே வாழலாம். நம்ம அதை டார்ச்சர் பண்ணி, அதை தொந்தரவு பண்ணி, நம்முடைய தேவைக்காக, நம்முடைய பேராசைக்காக, நம்முடைய என்ன சொல்கிறது அப்படின்னா அளவு கடந்த ஆசை நிறைவேற்றுவதற்காக அதை இயற்கையை நாம் அழிக்கும் பட்சத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய விளைவுகளும் சரி, இனி நம்ம பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளுக்கு ஏற்படக்கூடிய விளைவுகளும் சரி பயங்கரமாக இருக்கும். ஸோ ஆகவே தான் நம்ம இதெல்லாம் பாதுகாக்கணும் அப்படின்னு ஆர்டி ஆர்வலரும் சரி, சமூக ஆர்வலரும் சரி, மற்ற மக்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், ஒரு அறிவுறுத்தலை சொல்கிறோம். அந்த வகையில் தான் இன்றைக்கி இந்த விழிப்புணர்வு வீடியோவை நம்ம வெளியிடுகிறோம். ஆகவே இந்த 19 நிபந்தனைகளுக்கு உட்பட்டு உங்கள் ஏரியாவில் மண் அள்ளப்படலை அப்படின்னா நீங்கள் சம்மந்தப்பட்ட நிர்வாகத்துக்கு நீங்கள் புகார் அளிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த 19 விதிமுறைகள் உள்ளடக்கி தான் வந்து செயல்முறைப்படுத்தியிருக்காங்கிறத நீங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் வந்து நீங்கள் மனு எழுதி நீங்கள் கேட்க முடியும். ஸோ இதற்காக தான் நம்ம வந்து இந்த வீடியோ வெளியிடுகிறோம். ஸோ அந்த 19 நிபந்தனைகள் என்ன அப்படிங்கிற முழு தகவலையும் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது எங்கள் மாவட்டம் வெளியிட்ட அரசிதழோட சிறப்பு வெளியீடு. மாவட்ட ஆட்சியர் தான் இந்த அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. என்றைக்கு அப்படின்னா ஜூன் 22 வந்து இதை வெளியிட்டிருக்கிறாங்க. அரசாணை 3 அரசாணை வந்து மேற்கோள் காட்டியிருக்காங்க. இதில் அந்த மேலோட்டத்தை நான் சொல்லிடுறேன். ராமநாதபுரம் மாவட்டத்தில் பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தகுதி வாய்ந்த 1128 நீர்நிலைகள் தேர்வு செய்யப்பட்டு வண்டல் மண் களிமண் எடுப்பதற்கு வந்து அனுமதி வழங்குதல் தொடர்பாக விண்ணப்பங்கள் கோரும் அறிவிப்புன்னு சொல்லி வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் முக்கியமாக எந்த சட்டத்தின் கீழே வந்து இதை செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நான் ரொம்ப நீண்ட நீண்ட காணொலியாக உங்களுக்கு போட விரும்பலை. ஸோ இதில் ரெண்டு பர்பஸுக்காக நீங்கள் மண்ணை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதான் இங்கே சொல்லியிருக்காங்க. விவசாய நில மேம்பாட்டிற்காக நஞ்சை நிலம் எனில் ஏக்கர் ஒன்றுக்கு 75 கனமீட்டர், ஹெக்டேர் ஒன்றுக்கு 185 கனமீட்டர் என்ற அளவிற்கு மிகாமல் வந்து வண்டல் மண் வந்து களிமண் இரண்டும் ஆண்டிற்கு ஒரு முறை அனுமதி வழங்கப்படும். புஞ்சை நில மேம்பாட்டிற்கு ஏக்கர் ஒன்றுக்கு 90 கனமீட்டர், ஹெக்டேர் ஒன்றுக்கு 222 கனமீட்டர் என்ற அளவிற்கு மிகாமல் வண்டல் மண் களிமண் எடுக்க 2 ஆண்டிற்கு ஒரு முறை அனுமதி வழங்கப்படும். மண்பாண்ட தொழில் செய்வதற்கு 60 கனமீட்டருக்கு மிகாமல் மண் எடுத்துக்கொள்ள அனுமதி வழங்கப்படும். மண்பாண்டம் தொழில் செய்பவர்கள் தமிழ்நாடு கூட்டுறவு சங்கம் சட்டம் 1983 கீழ் தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தில் பதிவு பெற்ற சங்க அங்கத்தினராக இருத்தல் வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம நிபந்தனைகளை தான் வந்து நம்ம முக்கியமாக பார்க்க போகிறோம். நிபந்தனைகள் என்னென்னா, 1, விண்ணப்பதாரர்கள் தங்கள் மனுக்களை இணையவழி மூலமாகவே சம்பந்தப்பட்ட வட்டாட்சியருக்கு விண்ணப்பிக்க அரசாணைப்படி வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. இணையவழி மட்டும்தான் நீங்கள் விண்ணப்பிக்கணும். ரெண்டாவது, ஏரியின் நீர்பிடிப்பு பகுதிகளில் தண்ணீர் முற்றிலும் இல்லாத காலங்களில் மட்டும்தான் நீங்கள் மண் எடுக்கணும். தண்ணி இருக்கும்போதே நீங்கள் ஓரத்தில் கரையை நோண்டுறதோ இல்லை வந்து சைடில் போய் அள்ளுறதோ கூடாது. 3, ஏரியில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மூலமாக வரைபடத்தில் அளவீடுகள் குறியீடு செய்து அப்பகுதியில் மட்டுமே வண்டல் மண் களிமண் எடுக்கப்பட வேண்டும் மற்றும் ஒரே இடத்தில் அல்லாமல் பரவலாக எடுக்க வேண்டும். அதாவது பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் சரி, நீர்வளத்துறை அதிகாரிகளும் சரி, அந்த அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை வந்து அவங்க எந்த இடத்த அளந்து கொடுக்குறாங்களோ அந்த இடத்துல மண்ணணும், நம்ம மாட்டில் கண்டமேனிக்கு அள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 4, மண்ணை வெட்டி எடுக்கும் பொழுது தரையின் மட்டம் கண்மாயில் உள்ள மடையின் அடிமட்டத்திற்கு கீழ் சென்று விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே மடை அமைச்சிருந்தாங்க அப்படின்னா அதை காட்டிலும் நீங்கள் வந்து கீழ்ப்பகுதியில் நீங்கள் அள்ளிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. 5 பார்த்திங்கன்னா, கண்மாயில் மண் எடுக்க பயன்படுத்தப்படும் வாகனங்கள் செல்வதற்கான கரையை வெட்டக்கூடாது. அதற்கென ஒதுக்கப்படும் பகுதி வழியாகத்தான் வாகனங்கள் சென்று வர வேண்டும். மேலும் வாகனங்கள் கண்மாயின் வரத்துக்கால் மற்றும் உபரி நீர் கால்வாய்களின் குறுக்கே செல்லக்கூடாது. இதை பாருங்கள், ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா டக்குன்னு கரையை உடச்சி வண்டியை அதில் விட்டுட்டா சீக்கிரம் போயிடலாம் அப்படின்னு நினச்சி பண்ணுவாங்க. அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீர் வெளியேறக்கூடிய அந்த வாய்க்கால்களே வண்டியை ஓட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா அதுவும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. 6 பார்த்திங்கன்னா, ஏரியில் உள்ள மரங்கள், கட்டிடங்கள், கரையில் பதிக்கப்பட்டுள்ள அலைக்கற்கள் மற்றும் கரை கலுங்குகள் மற்றும் மதகுகள் ஆகியவற்றுக்கு சேதங்களை ஏற்படுத்தக்கூடாது. அவ்வாறு ஏற்படுத்தப்படும் சேதங்கள் மனுதாரர் தன் சொந்த செலவில் அதை செய்து தர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க பாருங்கள். 7, மண் எடுப்பதற்கு முன்னர் செயற்பொறியாளர், பொதுப்பணித்துறை அல்லது அவரால் நியமிக்கப்பட்ட அலுவலரை சந்தித்து மண்ணெடுக்க அடையாளமிட்டு காட்ட செய்த பின்னர் தான் மண்ணெடுக்க வேண்டும். கரையின் அடிப்பகுதியிலிருந்து கரையின் உயரத்தை போல 2 மடங்கு தூரத்திற்கு அப்பால் தான் மண் எடுக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. கரையை விட்டுட்டு நீங்கள் தள்ளி தான் வந்து மண் எடுக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. 8 என்ன அப்படின்னா, குடைவு செய்ய ஆரம்பிப்பதற்கு முன் சம்பந்தப்பட்ட பிரிவு அலுவலகத்திற்கு மனுதாரர் தெரிவிக்க வேண்டும். பாருங்கள், இது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் வந்து போய் எடுக்கிறதுக்கு முன்னாடி அங்கே ஊரவளத்துறைனா ஊரவளத்துறை தெரிவிக்கணும், பிடபிள்யூடினா பிடபிள்யூடி தெரிவிக்கணும். உயர் அழுத்த மின் கோபுரத்திற்கோ மின் கம்பி செல்லும் வழித்தடத்திற்கோ சேதம் விளைவிக்காமல் 50 மீட்டர் பாதுகாப்பாக இடைவெளி விட்டு குவாரி பணி செய்ய வேண்டும். அங்ஙனம் சேதம் விளைவித்தால் அதனால் ஏற்படும் இழப்பீடுகளுக்கும் சட்ட நடவடிக்கைகளுக்கும் மனுதாரரே பொறுப்பு ஏற்க வேண்டும் சொல்லிட்டாங்க. 10, குறியீடு செய்யப்பட்ட இடத்திற்கு அப்பாலோ அல்லது வேறு ஏரியிலோ விதிமீறல் செய்து மண் குவாரி செய்யப்பட்டால் மனுதாரர் மீது தமிழ்நாடு சிறு கனிம விதிகள் 1959 பிரிவு 36A படி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் சொல்லிட்டாங்க. 11, ஏரியின் மடை மற்றும் மறுகால் பக்கத்தில் வந்து மண் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. 12, ஏரியின் கரையில் எவ்வித காரணம் கொண்டும் வாகனம் செல்லக்கூடாது. கம்மாக்கரை, ஏரிக்கரை எந்த பகுதியாக இருந்தாலும் கரையில் வாகனத்தை ஓட்டக்கூடாது அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. 13, ஏரியின் மடை மற்றும் மறுகால் ஆகியவற்றின் அடிமட்டத்திற்கு கீழாக வண்டல் மண் களிமண் வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்ல, மடைக்கு கீழே வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. 14, அனுமதி வழங்கும் நபர்கள் தவிர வேறு நபர்கள் வண்டல் மண் களிமண் குடைவு செய்வதற்கு தெரிய வந்தால் அனுமதி ரத்து செய்யப்படும். இப்போ அனுமதித்தவங்களை தவிர வேறு யாராவது வந்து அவரோட அனுமதியை வச்சு இன்னொருத்தர் மண் அள்ளுறாரு அப்படின்னா அது தெரிய வந்துச்சுன்னா அவருடைய அனுமதி ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆள் மாறாட்டம் செய்தால் ரத்து செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. 15, குளத்தின் இயற்கை தன்மை பாதிக்காதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். 16, கீழ்காணும் அட்டவணையில் குறிப்பிட்டுள்ள ஏரிகளில் வண்டல், களிமண் ஆகிய கனிமங்களை விவசாய வீட்டு உபயோகம் மற்றும் மண்பாண்ட தயாரிப்பு தவிர இதர வியாபார நோக்கத்துடன் குவாரி செய்து எடுத்துக்கொள்ள அனுமதி கோரும் நபர்கள் படிவத்தில் வந்து அவங்க ஒரு குறிப்பிட்ட படிவம் சொல்லியிருக்காங்க. இந்த படிவம் விண்ணப்பம் செய்து தமிழ்நாடு சிறு கனிம சலுகை விதிகள் 1959 விதி 41 படி ஏற்பளிக்கப்பட்ட சுரங்க திட்டத்தினை சமர்ப்பிக்கலாம். தமிழ்நாடு சிறு கனிம சலுகை விதிகள் 1959 விதி 42 படி மாநில மாவட்ட அளவிலான சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு ஆணையத்தின் இசைவினையும் பெற்று சமர்ப்பிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. சம்பாதிக்க நோக்கத்துக்காக செய்யணும் அப்படின்னா இதெல்லாம் வந்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 17 பாருங்கள், ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. வாரத்திற்கு ஒரு முறை சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களுக்கு மண் எடுத்துள்ள லோடுகளின் விவரங்கள், அதாவது எத்தனை ட்ரிப்பை வந்து நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத நகலுடன் அறிக்கையாக தெரிவிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு லோடு எடுக்கும் போதும் அதற்கான ஆதாரங்களை சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. 18, மனுதாரர் மண் ஏற்றி செல்லும் போது தொடர்புடைய அலுவலரால் வழங்கப்பட்ட நடைச்சீட்டினை வாகனத்துடன் கொண்டு செல்ல வேண்டும். டோக்கன் கண்டிப்பாக வந்து கொண்டு போகணும்னு சொல்கிறாங்க பாருங்கள். இப்போ வந்து ஒருத்தருக்கு 30 லோடுக்கு தான் அனுமதி கொடுத்துருக்காங்கன்னா இது எத்தனாவது லோடு அப்படின்னு ஒவ்வொரு லோடும் அந்த இடத்துலேருந்து மண் எடுத்துகிட்டு போகும்போது டோக்கன் போட்டு தான் வெளியில் போகணும்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப உறவுகளுக்கு இந்த செய்தி கேட்கும்போது ரொம்ப புதுமையாக இருக்கும். ஸோ இதெல்லாம் நடைமுறையில் வந்து கண்டிப்பாக பின்பற்றி தான் இந்த திட்டத்தை பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. 19 லாஸ்ட்டு, ஏரி கண்மாயில் வனத்துறையால் பயிரிடப்படும் மரக்கன்றுகள் மற்றும் மரங்களுக்கு எவ்வித சேதமும் ஏற்படுத்தக்கூடாது, தவறும் பட்சத்தில் மனுதாரரை முழு பொறுப்பேற்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இந்த 19 நிபந்தனைகளை உள்ளடக்கி தான் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த கண்மாய்களில், குளங்களில், ஏரிகளில் மண் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா லிஸ்ட்டு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. லிஸ்ட்டுனா மொத்தம் நான் சொன்னல 1100க்கு மேற்பட்ட நீர்நிலைகளில் வந்து மண் எடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்கல்ல, அது எந்த வட்டத்தில் இருக்குது, அதே மாதிரி அது எந்த கிராமத்தில் அந்த நீர்நிலை இருக்குது, அதே மாதிரி அந்த நீர்நிலையோட பேர் என்ன, அதோட சர்வே என்னென்ன, அதில் எவ்வளவு அளவு வந்து நீங்கள் மண் எடுக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இது எங்கள் மாவட்டத்தில் வெளியிடப்பட்ட இந்த லிஸ்ட்டு. உங்கள் மாவட்டத்துலேயும் இதே போல் லிஸ்ட்டு வந்து நிச்சயம் வெளியிட்டு இருந்திருப்பாங்க. அது தேவை அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச அலுவலர்கிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தருவாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் கூட நீங்கள் விண்ணப்பிச்சு நீங்கள் கேட்டுக்க முடியும். ஸோ இது இதே போல் தான் எல்லா மாவட்டத்துலையும் இந்த விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி தான் மண் எடுக்கணும். இதில் மாற்றுக்கருத்து எதுவுமே கிடையாது. இந்த பிடிஎஃப் உங்கள் தகவலுக்காக இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த விதிமுறையை பின்பற்றி மண் எடுக்கலை அப்படின்னா சம்மந்தப்பட்ட நபர்கள் மீது வந்து துறை நடவடிக்கை எடுக்க நம்ம வந்து கோர முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.